ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இயல் வந்து மூன்று உள்ள இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். அதோட டாபிக் என்னென்னா வழக்கு. அதோட மதிப்பீடு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பக்க எண் பார்த்துக்கோங்க. எழுபதாவது பக்கத்தில் உள்ள மதிப்பீடு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொறுத்துக. பந்தர்னா கடைப்போலி, மைஞ்சுனா முதற்போலி, அஞ்சுனா முற்றுப்போலி, அரையர்னா இடைப்போலி. நோட் பண்ணிக்கோங்க. இதோட ஆன்சர் வந்து ரெண்டு மூணு நாலு ஒன்று. ஃபஸ்ட்டு குருவினா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து வழக்கு என்றால் என்ன? இதோட ஆன்சர் வந்து அறுபத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது. எல்லாம் அறுபத்தி ஏழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அறுபத்தி ஏழாவது பக்கத்தில் ஃபஸ்ட்டு பேரால இங்கே பாருங்கள், நம் முன்னோர் அப்படிங்கிற ஆரம்பிக்க அதிலிருந்து வழக்கு என்பர் வரைய குருவினா ஒன்னோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், தகுதி வழக்கின் வகைகள் யாவை? இதோட ஆன்சர் வந்து அறுபத்தி எட்டாவது பக்கம் இருக்குது. அறுபத்தி எட்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அறுபத்தி எட்டாவது பக்கத்தில் இங்கே பாருங்கள், தகுதி வழக்குங்கிற டாப் ஹெட்டிங் இருக்குதா? அதில் தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி. இது இதுதான் குருவினா ரெண்டோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, வாழைப்பழம் மிகவும் நஞ்சுவிட்டது. இத்தொடரில் இடம்பெற்ற போலி சொல்லை கண்டறிக, அதனை சரியான சொல்லை எழுதுக. இது வந்து நம்மளா எழுதுறது, அதனால் நீங்களா எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலாம்னா மொழியை ஆள்வோம் அந்த ஹெட்டிங்கில் உள்ள பேக் புக் பேக் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எழுபத்தி ரெண்டாவது பக்கத்தில் உள்ள பின்வரும் தொடர்களை எழுவாய் பயனிலை செய்படு பொருள் என பிரிக்க அப்படின்னு இருக்கா. வீரர்கள் நாட்டை காத்தனர், பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர், கொற்கை துறைமுகத்திலே பாண்டியனுடைய மீன கொடி பறந்தது. இது வந்து எழுவாய் பயனிலை செயல்படு பொருள்னு பிரித்து எழுதணும். இங்கே பாருங்க, எழுவாய் தனியாக பயனிலை தனியாக செயல்படு பொருள் இதுலேருந்து எடுத்துடணும். எழுவாய் இங்கே பாருங்க என்னென்ன இருக்குன்னா வீரர்கள், பொதுமக்கள், கொற்கை, திருக்குறள், எழுதியவர் கபிலர். இதெல்லாம் எழுவாய். பயனிலைன்னா காத்தனர், எரித்தனர், பறந்தது, யார் எழுதிய புலவர். நெக்ஸ்ட்டு செயல்படு பொருள்னா நாட்டை, துணிகளை, பாண்டியனுடைய திருக்குறளை, குறிஞ்சி பாட்டை. இதை வந்து நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எழுவாய் பயனிலை செயல்படு பொருள் ஆகிய மூன்றும் அமையும்படி ஐந்து தொடர்களை எழுதுக. இது வந்து நானாக எழுதியிருக்கிறேன். முயல் நாயை விரட்டியது. முயலுங்கிறது எழுவாய், இது வந்து பயனிலை, இது வந்து செயல்படு பொருள். அப்பா வண்டியை ஓட்டினார். கீரி பாம்பை கொன்றது. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார்? ஆசிரியர் கொடியை ஏற்றினார். இதுதான் அதோட ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. Thank you.